ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிட்ஸுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச பாஸ்தா ரெசிபி தான். லஞ்ச் பாக்ஸுக்கு, டிஃபனுக்கெல்லாம் பேக் பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு ரெசிபி தான். ஸோ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு உங்கள் வீட்டில் என்ன வெஜிடபிள் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் வேறு என்ன வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். பாஸ்தா பார்த்திங்கன்னா நான் சேவரெட் பிராண்ட்லேருந்து வீட் பாஸ்தா தான் எடுத்திருக்கேன், ஷெல் பாஸ்தா. இதுலேயே வந்து உங்களுக்கு ஸ்பைரல் இருக்குது, வேறு வேறு ஷேப்ஸில் இருக்குது. நான் இன்றைக்கி இது தான் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா வீட்டில் செஞ்சது. ஸோ தாராளமாக நீங்கள் கிட்ஸு, பெரியவங்க எல்லாருக்குமே செஞ்சு கொடுக்கலாம். மைதா, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே இல்லாதது. இப்போ நம்ம தண்ணி பாயில் பண்ணிக்கலாம். ஒரு பேனில் தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். ஸோ பாஸ்தா முங்குற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். உப்பு போட்டு நம்ம தண்ணி லைட்டாக பாயில் ஆன உடனே பாஸ்தாவையும் இதில் ஆட் பண்ணி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும் இது நல்லா பாயில் ஆக. ஓவர் பாயிலும் பண்ணிடக்கூடாது. இது நார்மல் மைதா பாஸ்தாவாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு 5 மினிட்ஸ்லேயே வெந்துடும். இது வீட் பாஸ்தா தானே, ஸோ ஒரு 10 to 15 minutes தாராளமான டைம் எடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது 90% வந்து பாயில் ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு 1 மினிட் அப்படியே அந்த ஹீட்லேயே விட்டுருங்க. ஃபுல்லாக பாயில் ஆயிரும். இப்போ இதை நல்லா ஸ்டெயின் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஊற்றுனா தான் நம்மளுக்கு ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். ஜஸ்ட் ஒரு டைம் ஸ்பூன் வச்சு அப்படியே கலக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம பாஸ்தா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி நல்லா ஹை ஃப்ளேமில் அப்படியே சாட்டே பண்ணி விடுங்க. பாஸ்தா பொறுத்த வரைக்கும் வெஜிடபிள்ஸ் வந்து சொத சொதன்னு இருக்கக்கூடாது, நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். அதனால தான் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணுறது. வெஜிடபிள்ஸ் வந்து ஹாஃப் குக் ஆனால் போதும். காய்கறி எல்லாம் நல்லா ஹாஃப் குக் வெந்துருச்சு. பார்த்திங்கன்னா இந்த பக்குவத்துக்கு வந்தால் போதும். அப்போ தான் சாப்பிட்றப்போ நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். மசாலாஸ் பார்த்திங்கன்னா நான் 1.5 ஸ்பூன் சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் ஒயிட் பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன், ஜஸ்ட் அந்த ஃப்ளேவருக்காக. நீங்கள் ஒயிட் பெப்பர் இருந்தால் ஒயிட் பெப்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் பிளாக் பெப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மசாலாஸ்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிருச்சு. இப்போது டார்க் சோயா சாஸ் நான் ஆட் பண்ணிக்கிறேன், ஒரு ஹாஃப் ஸ்பூன் மாதிரி.
அடுத்து டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1.5 ஸ்பூன் வந்து டைல்யூட் பண்ணி வச்சுருக்கேன் தண்ணி மிக்ஸ் பண்ணி. அதையும் நான் ஆட் பண்ணி ஒரு நல்ல மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா அப்படியே ஒரு மாதிரி பேஸ்டி கன்சிஸ்டன்சி வரும். இப்போ நம்ம ஆட் பண்ண மசாலா அப்புறம் இந்த சாஸ் எல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி நல்லா க்ரீமி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி ஆற வச்சுருந்த பாஸ்தாவே இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான பாஸ்தா ரெடி.
எப்போவுமே ஒரே டிஃபனாக செஞ்சு நம்மளுக்கும் போர் அடிச்சிருக்கும். அதே மாதிரி வீட்டில் இருக்கவங்களும் ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடு, இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. டேஸ்டிக்கு டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். எனக்கு காரம் கொஞ்சம் பத்தலை, அதனால் நான் பெப்பர் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க, ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான பாஸ்தா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.